ஒரு நாள் வைரவனை பார்க்க அவரோட நண்பன் சண்முகம் அப்படிங்கிறவன் வர்றான். பாலிய சிநேகிதன். அடிக்கடி திருவிழாக்களில் பார்த்துக்குவாங்க. மற்றபடி Kamarajar வீட்டுக்கு தேடி வர்றது இதுதான் முதன்முறை. சண்முகம் வைரவனை வந்து பார்த்து பேசிட்டு இருக்கிறான். அப்போது Kamarajar ஐயா உள்ளேருந்து வெளியில் வந்தவர், வைரவா இது யாருன்னே அப்படின்னு கேட்க, வைரவன் இது என்னோட பாலிய சிநேகிதன் ஐயா அப்படின்னு சொல்கிறார். வெளியில் நின்று என்ன பேச்சு, உள்ளே வாங்கன்னே அப்படின்னு சொல்ல, உள்ளே வந்து ரெண்டு பேரும் உட்கார Kamarajar ஐயா வைரவன் கிட்ட, வைரவா சண்முகம் குடிக்க ஏதாவது காப்பி தண்ணி கொடுன்னே அப்படின்றாங்க. உடனே அவர் காஃபி கொண்டு வர உள்ளே போகிறார். அப்போது Kamarajar ஐயா சண்முகத்திட்ட மெல்ல பேச்சு கொடுக்குறார். என்ன சண்முகம், எப்படி இருக்கிறீங்க, எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க சண்முகம் சொல்கிறார், அவரோட கிராமத்தோட பேரை சொல்கிறார். அப்போ Kamarajar ஐயா பேசிகிட்டு இருக்கிறார். அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நண்பர் இன்னொரு நண்பரோட பேரை சொல்லும்போது உருவகேலி பண்ணுற மாதிரியான சில விஷயங்களை சொன்னார். சண்முகம் அந்த நண்பர் ரொம்ப குண்டாவும் கருப்பாகவும் இருக்கிறதா சொல்லி சிரிச்சார். அவர் சொன்னது என்னவோ ஒரு சின்ன விஷயம்னு அவர் நினைச்சார். ஆனால் Kamarajar ஐயாவுக்கு சட்டுன்னு கோபம் வந்தது. இது என்ன பேச்சுன்னே, ஒரு மனுஷனை உருவகேலி பண்ணுறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் இல்லைன்னே அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டாங்க. ஐயா அப்படின்னு அவர் இழுக்க, Kamarajar ஐயா, உருவமும் நிறமும் நாம கொடுக்கறது இல்லை, நம்ம அப்பா அம்மா மூலமா கடவுள் கொடுக்கறதுன்னே, அதை குறை சொல்ல நமக்கு எந்த உரிமையும் இல்லை. சக மனுஷன் நம்ம கூட வாழ்றவனை உருவகேலி பண்றது அவ்வளவு கொடுமையான விஷயம்னே அப்படின்னு Kamarajar ஐயா சொல்ல, மெல்ல மெல்ல சண்முகம் முகம் மாறுது. இனிமே இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னே, இப்படி பேசுறது கிட்டத்தட்ட பார்த்தா சட்டப்படி குற்றம்னே அப்படின்னு Kamarajar ஐயா ரொம்ப கடுமையா சொன்னாங்க. இனிமே இந்த மாதிரி நடக்காம பார்த்துக்க சண்முகம்னு சொல்லி தோளை தட்டி கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பும்போது கரெக்டாக வைரவன் காஃபியோட வர்றார். ஐயா என்ன ஆச்சியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வைரவா, நானும் சண்முகமும் ஊரில் உள்ள கதைகளை பேசிக்கிட்டு இருந்தோம். சரி சரி நீ அவங்ககிட்ட பேசிட்டு அனுப்பி வை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டுறாங்க. சண்முகத்திட்ட கேட்கும்போது சண்முகம் உண்மையை சொல்ல வைரவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. Kamarajar ஐயாவோட நல்ல மனசை நினச்சி பாராட்டினான். காரணம், அங்கே நடந்த விஷயத்தை கூட இவங்கிட்ட அவர் சொல்ல விரும்பலை. காரணம், அவனை கண்டிச்சாரு, அவனுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டார். அவன் திருந்திருவான Kamarajar ஐயாவுக்கு நல்லா தெரியும்.